இந்தியாவிலேயே இந்த பத்து வருஷம் வாழ்ந்த ஒரே குடும்பம் யார் தெரியுமா? மோடியோடைய மிக மிக நெருங்கிய நண்பர் திரு அதானி. மோடியோடைய மிக மிக நெருங்கிய நண்பர் திரு அதானி. மோடி எந்த ஊருக்கு போனாலும், எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் திரு அதானியோட தான் போவாரு. நான் கூட அடிக்கடி நகைச்சுவையா பேசியிருக்கேன், திரு மோடி அவர்களே, நீங்க அடிக்கடி வெளிநாடு போறீங்க, நீங்க விமானத்துல போறீங்க, நீங்க விமானி இல்லாம கூட போவீங்க, ஆனா அதானி இல்லாம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த திரு அதானி அவர்கள் கடந்த எட்டு வருஷத்துல மட்டுமா புது கம்பெனி ஆரம்பிச்சு உலக பணக்காரர் பட்டியல்ல உலக பணக்காரர் பட்டியல்ல இரண்டாவது இடம். அனைத்து பொதுத்துறையும் தூக்கி அதானிட்ட கொடுத்துட்டாரு. அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி போர்ட் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அதானிட்ட கொடுத்ததுதான் மோடி அரசனுடைய ஒரே சாதனை. இதையெல்லாம் தட்டி கேட்கணும்னா வருகின்ற உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. செய்வீங்களா? அதே மாதிரி இப்போ சிஏ சட்டம், சிஏ சட்டத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொண்டு வரும்போது யார் ஆளுங்கட்சி? அதிமுக. அதை ஆதரிச்சது யாரு? திரு எடப்பாடி பழனிசாமி. அப்பவே அதை எதிர்த்தது யாரு? நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? நான் எப்பவுமே பெருமையா சொல்ற ஒண்ணு, நான் பொது வாழ்க்கைக்கு வந்து அரசியல் வாழ்க்கைக்கு வந்து என்னோட முதல் கைது எப்ப தெரியுமா? சிஏ சட்டத்தை கிழிச்செறிஞ்சு முத முதலா நான் கையை கைது ஆனதே அந்த சிஏ சட்டத்துக்கு தான். இப்போ இப்போ மீண்டும் அந்த சிஏ சட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொல்றாங்க. ஆனா இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர், நீ இந்தியா முழுக்க சிஏ சட்டத்தை கொண்டு வா, ஆனா நான் தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் அவர்கள் தான். இதையெல்லாம் எப்பவுமே சிறு சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருப்பது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதே மாதிரி இப்போ இங்க ஒரு அப்புறமா வச்சுக்கிறேன். அதே மாதிரி இப்போ இங்க இன்னொருத்தர் இருக்காரு, உங்களுக்கு தெரியும், கவர்னர், ஆ ஆளுநர். அப்பவே பேரறிஞர் அண்ணா சொன்னாரு, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையே இல்லைன்னு. இந்த ஆளுநருக்கு வேலை, இவர் பேர் வந்து ஆர் என் ரவி கிடையாது, ஆர் எஸ் எஸ் ரவி, சங்கி ரவி. அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, மிரட்டினாங்க. C B I, I T raid, E D ரைடுன்னு வச்சு மிரட்டினாங்க. அதே மாதிரி ஒன்றிய பாஜக அரசு திமுக காரனையும் மிரட்டணும்னு நினைக்கிறாங்க. நாம அதுக்கெல்லாம் பயப்படுவோமா?
உங்க திரு மோடி அவர்களே, நாங்க மோடிக்கும் பயப்பட மாட்டோம், இடிக்கும் பயப்பட மாட்டோம், ஐடிக்கும் பயப்பட மாட்டோம், யாருக்கும் பயப்பட மாட்டோம். எங்களுடைய தலைவரை விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, ரெண்டாம் கட்ட தலைவரை விட்டுருங்க, எங்களுடைய கிளை செயலாளர் வீட்டு குழந்தை கூட உங்களுக்கு எல்லாம் பயப்படாது. அப்படித்தான் கலைஞரும் பேரறிஞர் அண்ணாவும் சுயமரியாதையோட எங்களுக்கு வளர்த்துருக்காங்க. அதே மாதிரி வருகின்ற நான் ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன், ரெண்டே ரெண்டே பேர் தான். ஒரு பக்கம் பாசிச மோடி, ஒரு பக்கம் பாசிச மோடி. இனிமே மோடிக்கு பேர் மோடின்னு கூப்பிடாதீங்க. இல்லை இல்லை, அது கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. நான் சொல்லிடுறேன், நான் சொல்றேன், நம்ம நம்ம ஒரு ரூபா கட்டுறோம்ல தமிழ்நாட்டிலேருந்து, நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டுறீங்கல்ல, நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தெட்டு பைசா. இனிமே மோடிக்கு பேரு வெறும் இருபத்தெட்டு பைசா. ஒன்றிய பிரதமர் NarendraModi க்கு பேரு வெறும் இருபத்தெட்டு பைசா. ஒரு பக்கம் நிற்பது இருபத்தெட்டு பைசா, இன்னொரு பக்கம் நிற்பது நம்முடைய திராவிட மாடல் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீங்க நீங்க இப்ப முடிவெடுங்க, இருபத்தெட்டு பைசாவா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாங்கிறத வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க முடிவெடுங்க. நான் ஒன்னே ஒண்ணுக்கா கேட்கிறேன், வருகிற ஜூன் மூணாம் தேதி முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள்? நூறாவது பிறந்த நாள். அவருக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரே ஆத்மார்த்தமான உண்மையான பிறந்த நாள் பரிசு என்ன? நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு கலைஞருடைய காலடியில வைக்கிறது தான் அவருக்கு நாம கொடுக்கக்கூடிய உண்மையான பரிசு. அதை செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? நம்பலாமா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு தாருங்கள். அண்ணன் தங்கத்தமிழ் செல்வர்களை லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.